அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, உலகத்தில் சிறந்த முறையில் ஒரு மனிதன் தங்களினுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டுமென்றால் அவன் தன்னுடைய வாழ்க்கையில் முன்மாதிரியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்ற வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றுவதின் மூலமாக ஒரு மனிதன் சிறந்த முறையில் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறு உலகத்திலேயும் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கும். அல்லாஹு தாலா தனது திருமறையில் சொல்லும் போதே, இதோ இந்த தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்பதாக நமக்கு வலியுறுத்துகின்றான். அப்ப அப்படி சொல்கின்ற பொழுது அந்த தூதரை கண்டிப்பாக நாம் பின்பற்ற வேண்டும். அப்ப அந்த தூதரினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு அந்த தூதர் வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு பார்க்க போனோம்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குணத்தை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லும்போது, நபி அவர்களினுடைய குணாதிசயமே திருக்குர்ஆனாகத்தான் இருந்தது, குர்ஆனாகவே வாழ்ந்தார்கள். குர்ஆன் அப்ப எப்படிப்பட்ட அழகிய தன்மைகளையும் நற்குணங்களையும் தீமைகளை தவிர்க்க வேண்டும் என்பதையும் நமக்கு கற்றுத் தருகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த குர்ஆனின் அடிப்படையில் வாழ வேண்டும் அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பின்பற்ற வேண்டும். எப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத நாம தெளிவான முறையில் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா தனது திருமறையில் குறிப்பிடுகின்ற பொழுது, வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம் அப்படிங்கிறான். நிச்சயமாக நீர் நபியே, நீங்க மகத்தான நற்குணத்தில் இருக்கின்றீர், ஒரு சிறந்ததோர் குணத்துல நீங்க என்ன செய்யறீங்க, இருக்கீங்க அப்படின்ட்டு அல்லாஹு தாலா தன்னுடைய நபியை பற்றி மிகவும் சிறப்பித்து நமக்கு எடுத்துரைக்கின்றான். அப்ப எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தோடு வாழ்ந்தார்கள், அந்த நற்குணம் என்பது ஒவ்வொரு முஃமினுடைய வாழ்க்கையிலேயும் பிரதிபலிக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம இருக்கிறோம், பேசக்கூடிய பேச்சுக்கள் ஒரு நல்ல வார்த்தை பேசணும் அப்படின்னா பத்து கெட்ட வார்த்தை வந்துடுது. ஒரு நல்ல தன்மை இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்து கெட்ட தன்மைகளும் சேர்ந்து வந்துடுது. இன்ன பிற மக்களை சபிக்காம இருக்கமா அப்படின்னு கேட்டா பிள்ளைகள்ல இருந்து தாய் தகப்பனார்ல இருந்து எல்லாத்தையும் பெரும்பாலான மக்கள் சபிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஒரு சஹாபி நபி அவர்கள்ட்ட வர்றாரு, யா ரசூலல்லாஹ், முஷ்ரிக்கீன்களை நீங்க சபிங்க அப்படிங்கிறாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் சபிக்கக்கூடியவனாக அனுப்பப்படவில்லை அப்பா, நான் அனுப்பப்பட்டிருப்பதெல்லாம் அருட்கொடையாகத்தான் அனுப்பப்பட்டுள்ளேன், ஒரு ரஹ்மத்தாக மக்களுக்கு நான் இருக்கிறேன், நான் எப்படி சபிக்க முடியும் அப்படின்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க. இப்ப திருமறை வசனத்தை நீங்க பொருத்தி பாருங்களா, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியை நாம உங்களை ஒரு அருட்கொடையாகத்தான் இந்த உலக மக்களுக்கு நாங்க அனுப்பி இருக்கோம் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அவ அங்கேயும் அருள்கொடை இங்கேயும் அருள்கொடையுமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணாதிசயங்கள் குர்ஆனாகவே இருந்தது என்பதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப இந்த அளவுக்கு நமக்கு அருள்கொடைகள், இன்னும் நற்பண்புகள், இதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நாம வாழ வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி நமக்கு சொல்லித் தருகின்றது. அடுத்தடுத்த விஷயங்கள், நற்குணங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாம பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா நம்ம அனைவர்களுக்கும் அருள் செய்யட்டும். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.